வணக்கம். கூட்டணி வரலாற்றில் இண்டி கூட்டணி ஒரு நகைச்சுவை அத்தியாயம். 28 கட்சிகள் சேர்ந்து கூட்டணி அமைச்சு இன்னைக்கு நகைச்சுவை காட்சிகளை நமக்கெல்லாம் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மாநில தலைவர், பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் தேர்தல் இங்கே முடிஞ்ச உடனே கேரளாவுக்கு போகிறாரு. அங்கே சிறப்பான வரவேற்பு, பரப்புரை. கர்நாடகாவுக்கு போகிறாரு, அங்கே கன்னடத்தில் பேசி அசத்துறாரு, அங்கேயும் சிறப்பான வரவேற்பு, பரப்புரை. அடுத்து தெலுங்கானா, ஆந்திராவுக்கு போக போகிறாரு. தொடர்ந்து அடுத்தடுத்து தேர்தலில் வட இந்தியா முழுமைக்கும் போக போகிறாரு. அங்கெல்லாம் கண்டிப்பாக சிறப்பான வரவேற்பு கிடைக்க போகுது. ஆனால் இண்டி கூட்டணி எங்கே போகும்? கம்யூனிஸ்ட் கட்சி கழுதைந்து கட்டெருமான கட்சிகள், சபல குழந்தை இங்கே காங்கிரஸ், இவங்க பரப்புரைக்கு போகல. கம்யூனிஸ்டுகள் சொந்த கட்சிக்காரருக்கு அங்கே போய் பரப்புரை பண்ணலை. காரணம், 15 கோடி வாங்கிட்டாங்க முதலாளி கிட்ட. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு போக முடியல. சரி, முதலாளியாவது அங்கே போவாரான்னு பார்த்தாங்கன்னா யாரை ஆதரிப்பது? சபல குழந்தைவா அல்லது அடிமையா? கம்யூனிஸ்டியா அல்லது காங்கிரஸியா? அதில் திண்டாட்டம். ராகுல பிரதமர் பண்ணோன்னு இவருக்கு ஆசை. ஆனால் இலவு காத்த கிளியாகத்தான் அது முடிய போகுது. அது அவருக்கு தெரியும். ஆனாலும் கூட மனசில் ஒரு ஆசை. சரி, கர்நாடகாவுக்கு போகலான்னு பார்த்தோன்னா அங்கே டிகே சிவகுமார் வந்து மேகதாது அணையை கட்டிய தீருவேங்கிறாரு. அது ஒரு பிரச்சனையாக அங்கே வெடிக்கி. ஆந்திராவுக்கோ தெலுங்கானாவுக்கோ அதை வட இந்தியாவுக்கு போகலான்னா சனாதன தர்ம தடி எடுத்து பிடிச்சி சாத்து சாத்துன்னு சாத்துவாங்க. சின்னவர் வட இந்தியாவுக்கு போய் பரப்புரை செய்ய போய் காங்கிரஸ் சில இடங்களை கோட்டை விட்டது. இப்போ 2 பேர் அங்கே போனாங்க அப்படின்னா காங்கிரஸ் வந்து சமாதி தான். அதனால் எங்கேயும் போக முடியாது. கார்கே, காங்கிரஸ் கட்சி தலைவர் கார்கே வந்து தயவு செய்து வட இந்தியாவுக்கு பரப்புரைக்கு வந்துடாதீங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த லட்சணத்தில் இங்கே கூட்டணி இருக்குது. மேற்கு வங்காளத்தில் பார்த்தோன்னா மம்தா பானர்ஜியும் காங்கிரஸ் குடுமிப்பிடி சண்டை போட்டுக்கிறாங்க. ஆம் ஆத்மியோட சின்னத்தை எடுத்து அந்த அம்மா காங்கிரஸ் பிடிச்சி சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. டெல்லியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆம் ஆத்மி கட்சி கெஜ்ரிவால் வந்து ஊழல் மன்ன, அவரை கைது பண்ணுங்கன்னு சொல்லி காங்கிரஸ் கேட்டது. இன்றைக்கு அதே கெஜ்ரிவால் நல்லவர், அவருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்கக்கூடிய நிலைக்கு அது வந்துடுது. அது அவர்களால் முடியல. அந்த களத்தில் வந்து தொண்டர்களால் முடியாதனால பிரதேச காங்கிரஸ் கட்சி தலைவர் ராஜினாமா பண்ணிட்டு ஓடியே போயிட்டாரு. பஞ்சாப்லேயும் அதே தான். பஞ்சாபில் அந்த ஆம் ஆத்மி கட்சி தோழர்களுமே முதலமைச்சர், பஞ்சாப் முதலமைச்சருமே சேர்ந்து காங்கிரஸை கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காங்கிரஸ் கட்சிக்காரர் சொல்கிறாங்க. அப்போ அங்கேயும் பிரச்சனை. குஜராத்தில் போட்டியிட ஆளே கிடையாது. போட்டியிடுறதுக்கு ஆள் கிடச்சி பிடிச்சிட்டு வந்தாலும் கூட அவங்க தப்பு தவறமாக மனுக்களை போட்டு ஓடியே போயிடுறாங்க. இப்போது அதே போல் அமேதியும் ரேபரேலியுமே போட்டியிடுவதற்கு ரொம்ப தயங்குறாங்க. ஒரு காலத்தில் காங்கிரஸ் கோட்டை இருந்தது, இன்றைக்கி போட்டியிடுவதற்கு தயக்கமாகக்கூடிய சூழ்நிலையில் அவங்க இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் இந்த இண்டி கூட்டணி நொண்டி அடிச்சுட்டு இருக்குது. இதெல்லாம் வரலாற்றில் பதிவாகும். எதிர்கால சந்ததி இதை படித்து மகிழலாம். இன்றைக்கி நம்ம பார்த்து ரசிக்கிறோம். ஜூன் 4 வரைக்கும், ஜூன் 2ஆம் தேதி கடைசி தேர்தல் நினைக்கிறேன். அது வரைக்கும் இந்த கூட்டணியோட நாடகங்களை எல்லாம், நகைச்சுவை காட்சிகளெல்லாம் நாம் கண்டு மகிழலாம். எதிர்கால சந்ததிகள் படித்து மகிழலாம். நன்றி.